Hey hi guys, Z N ஷோஸை subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. ரோஷினியால் தான் அம்மனை அடைய முடியலன்னு ஜின்னுக்கு கோவம் வந்துட்டு, தனக்கு தடையாக வந்தது யாராக இருந்தாலும் அழிக்கிறதுக்கு ஜின் விடாது. அப்படியே அங்கேயே இரு. அடுத்த தடவை அந்த கார்காரனை நான் விட போகிறதில்ல. நீ எங்கே போகிற? தைரியம் இருந்தால் நேருக்கு நேர் கண்ணை பார்த்து பேசு. கண்ணை மூடிட்டு இருந்தா உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்வியா? என்னோட மசில்ஸை பார்த்தியா? டெய்லி டூ ஹவர்ஸ் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறேன். என்கிட்டலாம் தயவு செஞ்சு வச்சுக்காத. பார்க்குறதுக்கு தான் நான் பொண்ணாக தெரியுறேன். அடிச்சேன்னா நீ தாங்க மாட்ட. மற்றவங்க மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காத. செயலில் இறங்குனேன்னா அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் என்கிட்ட வாங்கி கட்டிக்காங்க தெரியுமா? அந்த நிலைமை உனக்கு வரக்கூடாதுன்னா ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போய்த்துடு. உன்னை யார் இங்கே வர சொன்னது? நான் வர சொல்லலையே. பொண்ணுங்க விஷயம்டா உடனே வந்துடுவியே. வா, இடத்த காலி பண்ணு, வா. கடிகாரம் உடைஞ்சு போனது, தண்ணி உறைஞ்சி போனது, திடீர்னு எர்த் குவேக் வந்தது. இதெல்லாம் எதை குறிக்குது? He's back. இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை. கோயின்சிடென்ட் ஆகிக்கலாம். கோயின்சிடென்ட் ஆகினா எப்போவாது தான் நடக்கும். அடுத்தடுத்து நடக்குதுன்னா அது அறிகுறி தான். இத்தனை வருஷம் கழிச்சு அது இந்த வீட்டை தேடி வந்தீங்க. அம்மா கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்க. Aman, அவங்க எல்லாரும் வந்துட்டாங்க, நீ வா. அம்மா, இந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் தான் இம்பார்ட்டனா? இந்த மேரேஜ் வேணான்னு சொல்லிடுங்க. நான் இப்போ மேரேஜ் பண்ணிக்கிற மூடில் இல்லை. எந்த நிலைமையிலையும் எனக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் ஒரு பொண்ணோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ண வேணாம். Aman, நம்மளை சுற்றி நடக்கிறது எதுவும் உன் உயிரை எடுக்கிறதுக்காக நினைக்காத. நம்ம ஃபெமிலி மொத்தமும் இதில் அடங்கிக்கு. உன் உருவம் சேஞ்ச் ஆகும் போதெல்லாம் நீ யார் வேணாலும் காயப்படுத்தலாம், யார்கிட்ட உயிரை வேணாலும் எடுக்கலாம். உன் அம்மாக்காக, உன் மேலே பாசம் வச்சுக்கிற அத்தைக்காக, உன் கூட பிறந்த தங்கச்சிங்களுக்காக எங்கள் எல்லாரையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்குது. நீங்கள் சொல்கிறத அக்செப்ட் பண்ணுற பாட்டி, அதுக்காக நான் ஒரு இன்னசென்ட் பொண்ணோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணலாது. Aman, நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்கோ. இத்தனை வருஷமாக இந்த வீட்டில் அம்மா, அத்தை, பாட்டி, நாங்கள் எல்லாரும் எங்கள் சந்தோஷம் எல்லாத்தையும் மறந்துட்டு உன்னை பாதுகாத்துட்டு வந்துக்கிட்டீக்கோம். எங்கே உன்னை இழந்துருவோமோன்ற பயத்துலேயே இருந்துட்டீக்கோம். நீ மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னா எங்களோட பயம் எங்களை விட்டு போய்த்துரும். Aman சரின்னு சொல்லு. நாம் இன்றைக்கு வரைக்கும் வந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்கும் ஒன்றா சேர்ந்து தானே போராடிக்கோம். இதையும் சேர்ந்தே செய்வோம். ஒத்துமையாக சேர்ந்தோன்னா எந்த ஒரு எதிர்ப்பாக இருந்தாலும் அதை ஓட ஓட விரட்டி அடிக்க முடியும். இல்லை இல்லை இல்லை, என்னாச்சுமா உனக்கு? எதுக்கு இங்கே வந்து படுத்துட்டீங்க? அது வந்து இங்கே ஒரு கார் பறந்து வந்தது. கார் பறந்துதா? இங்கே எந்த காருமே இல்லையே. இவ்வளோ சின்ன வயசுல இது எதை சாப்பிட்டுட்டு இங்கே வந்து படுத்துட்டு உளருதோ தெரியல. நான் ஒன்றும் எதையும் சாப்பிட்டு உளரலை, கண்ணால் பார்த்தது தான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ஏண்ட கார் பறந்துச்சு, அதுக்கப்புறம் இன்னொரு கார் பறந்துச்சு. எல்லாத்தையும் பிளாக் கார் காரன் தான் செஞ்சுப்பான். எல்லாரும் துணியை பறக்க விடுவாங்க, இல்லாட்டி காத்தாடியை பறக்க விடுவாங்க. ஆனால் அவன் காரை பறக்க விடுறான். வண்டியில் சின்ன கீறல் விழுந்தா கூட உன்னை தொலைச்சிடுவேன் சொல்லிட்டேன். அம்மா அப்பவே சொன்னாங்க. Aman, நாங்கள் போய் தான் அவங்கள welcome பண்ணணும். வா Aman, நான் இப்போ தான் நம்ம மாயம்மாட்ட பேசிட்டு வரேன். அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஜின் உண்மையாகவே திரும்பி வந்திருந்தா அங்கே ஏதாவது அடையாளத்தை விட்டுட்டு போய்க்கும்னு சொன்னாங்க. என்ன அடையாளம் அது? அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ என்னம்மா பண்ணுறது? அவங்க சொன்னப்ப அது ஏதாச்சும் விட்டுட்டு போயிருந்தா கூட வீட்டுக்கு வெளியே அதான் விட்டுட்டு போய்க்கும்னு சொன்னாங்க. நீங்கள் வந்திருக்கிற கெஸ்ட் கிட்ட பேசிக்கிட்டு இருங்க, ஏதாவது அடையாளம் இங்குதா இல்லைன்னு நான் பார்க்குறேன். நல்ல வேலை எதுவும் இல்லை. கா கா ஜின்னோட கை, ஜின்னோட மூணாவது அடையாளம் அப்படின்னா ஜின் வீடு வரைக்கும் வந்துச்சு.
வாங்க வாங்க, வாரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு பரவாயில்ல. எங்கள் வீட்டு பொண்ணு எவ்வளோ அழகாய்க்கா. எங்க அம்மனை ஆளே காணும். வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. அம்மாடி எப்படிம்மா இங்க? நல்லா இருக்கியாம்மா? இன்றைக்கு பார்க்க நீ ரொம்ப அழகாய்க்க. அது சரி, அம்மன் எங்க? இவ்வளோ நேரம் எங்க தானே இருந்தாரு?
ஆ ஆமாம், அது வந்து அவ இப்போ.
அண்ணி என்னாச்சு? ஃபர்வீனுக்கு அப்படி தான் கொஞ்ச நாளாகவே தலை சுத்தலாக இருக்குது. நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்கிட்டாட்டியும் இந்த சம்பிரதாயத்தை நம்ம நாளைக்கு வச்சுக்கிடலாமே. எப்படி இருந்தாலும் என்கேஜ்மெண்ட் நாளைக்கு ஈவினிங் தானே பண்ண போகிறோம். ம். அமன், அமன் வேணாம் அமன். அண்ணி, ஏய் அமன், ஒன்றும் பண்ணிடாத. அமன், அம்மா, அமன், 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 அமன்.